அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியின் ஜாமீன் மனுவை இரண்டாவது முறையாக தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் பெற்றதாக கூறப்படும் வழக்கு தீவிரமானது என்று நீதிபதி தண்டபாணி தெரிவித்திருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் சையது நிஜாமுதீன். அவரிடம் கேட்கலாம். சையது நிஜாமுதீன், வணக்கம். அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியின் ஜாமீன் மனுவானது இரண்டாவது முறையாக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு விசாரணையின் பொழுது கூறப்பட்ட விஷயங்கள் என்னவாக இருக்கின்றன? முழுமையா பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சீதா. அமலாக்கத்துறை துணை இயக்குநராக உள்ள அங்கித் திவாரி தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் மனு தாக்கல் செய்திருந்தார். திண்டுக்கல் அரசு மருத்துவ மீதான அந்த வருமான வரி அதிகமாக வழக்கில் தப்பிக்க வைக்க தனக்கு 3 கோடி ரூபாய் லஞ்சம் வழங்க வேண்டும் என மதுரை அமலாக்கத்துறை பணிபுரிந்த துணை இயக்குநர் அங்கித் திவாரி மருத்துவமனை இதனால் அந்த டாக்டர் மருத்துவர் சுரேஷ் பாபு திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையிடம் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் அந்த ரசாயன கலவையில் தடவிய 500 ரூபாய் நோட்டுகளை அந்த தனது பேக்கில் வைத்து சுரேஷ் பாபு அந்த கொடுத்த போது அந்த தப்பிக்க முயன்ற அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்ச ஒழிப்பு துறையினரால் கை கழுவுவதாக பிடிபட்டார். இந்த வழக்கில் திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றத்தில் மனுவை ஜாமீன் வழங்க மறுத்துவிட்டது. இந்த நிலையில் இரண்டாவது முறையாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என அங்கித் திவாரி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்டு 100 நாட்கள் மேலாக சிறையில் உள்ளதாகவும் இதுவரை எந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் நான் தெரிவித்த நிலையில் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் எனவும் அந்த வழக்கை கோரியிருந்தார். இந்த மனுவானது ஏற்கனவே நீதிபதி விவேக்குமார் சிங் முன்பு விசாரணைக்கு வந்தபோது மனுவை தான் விசாரிக்க விரும்பவில்லை என கூறிய நிலையில் அந்த வழக்கில் இருந்து விலகுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து இந்த மனுவானது நீதிபதி தண்டபாணி முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அந்த அங்கித் திவாரி வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளதாகவும் இந்த வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை அந்த குற்றப்பத்திரிகை தயாராக உள்ள நிலையில் அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை எனவும் கோரி ஜாமீன் வழங்க முடியாது என அந்த தீர்ப்பு தெரிவித்துள்ளது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் பெற்றதாக கூறப்படும் வழக்கு மிகவும் தீவிரமானதும் அதிகாரிகள் அந்த லஞ்ச செயல்கள் அதிர்ச்சியளிக்காகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சட்டவிரோத செயல்கள் லஞ்சம் பெறுவதை தடுக்க வேண்டிய வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை போன்ற துறைகள் லஞ்சம் பெறுவது என்பது சகித்துக் கொள்ள முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும், மேலும் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தயாராக உள்ள நிலையில் உச்சநீதிமன்ற வழக்கில் அந்த இடைக்கால தெரிவித்துள்ளது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை எனவும், எனவே தன் மீதான அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என கூறி மனுதாரர் ஜாமீன் கோருவது ஏற்க முடியாது என கூறி இந்த வழக்கை ஜாமீன் கோரிய வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்தார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சையது நிஜாமுதீன்.